எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்து உங்களுக்கு பவர் ட்ராக் 439ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சிங்க. அப்போ நம்ம போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த பவர் ட்ராக் 439 RDX இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு உங்களுக்கு 2022 மாடலுங்க. டிராக்டரோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2022 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 90 பைசா கண்டிஷன் இருக்கு. பேக் டயரு 13 சைடருங்க. குட் ஏருங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 90 பைசா டயர் இருக்கும். வண்டி உங்களுக்கு அப்படியே ஷோரூம் பேசிங்க, அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. வண்டி உங்களுக்கு சேரு ஓடாத வண்டிங்க. ரொட்டேட்ரு யூஸ் பண்ணாத வண்டி. அப்படியே ஒரிஜினல் பெயிண்டோட இருக்குமா, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. இந்த வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு முடிஞ்சிட்டு இன்சூரன்ஸ் என்ன பண்ணிக்கலாங்க. இந்த டிராக்டருக்கு லோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோனும் பண்ணிக்கலாங்க. 41 ஹெச்பி கேட்டகிரிங்க. நல்ல ஒரு மைலேஜில் எனக்கு டிராக்டர் வேணும். பவர் ட்ராக் இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கார்ட் இன்ஜின் நல்ல உங்களுக்கு குவாலிட்டியாக இருக்குங்க. நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. வண்டியோட ஸ்டியரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டியரிங்கோட வருங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிடிஓ டியூவல் பிடிஓ ஆப்ஷன் இருக்குங்க. உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. 1000 ரூபாய்க்கு போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு 400 கட்டு வரைக்கும் சுற்றலாங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு டீசல் சேவர் உங்களுக்கு நல்லாயிருக்கும். லோன்னாலும் பண்ணிக்கலாங்க. பவர் ஸ்டேரிங் டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தம் 4,60,000 சொல்கிறாரு. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கு கண்டிஷனை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு Tractor sales சந்திப்போம். அது வரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.